இன்றைய வசனம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக. 1 Peter chapter 5 verse 10. And the God of all grace, who called you to his eternal glory in Christ, after you have suffered a little while, will himself restore you and make you strong, firm and steadfast. ஜெபம். இயேசுவே, இந்த உலகில் பல்வேறான பாடுகளை அனுபவித்து கலங்கிக் கொண்டிருக்கும் எங்களை கண்ணோக்கி பாரும். எங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்துவேன் என்று வாக்கு அருளினீரே. எங்கள் மேல் கிருபையாயிரும். எங்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்களிலிருந்து உமது பலத்தோடு மீண்டு வர கிருபை தாரும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன்.